ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம அபிராமி அந்தாதியை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இருபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதுக்கு பிறகு பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே என்பது இருபத்தி ஐந்தாவது பாடல். அழகான பாட்டு. அபிராமி அந்தாதியினுடைய எல்லா பாட்டுமே அழகான பாட்டு தான். இதுல எது உயர்ந்த அழகுன்னு எப்படி சொல்றது? இதை ஆரம்பிக்கின்ற போதே அற்புதமா ஆரம்பிக்கின்றார். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி அப்படிங்கிறார். யாரெல்லாம் இறைவனுக்கு அடியாராக விளங்குகிறார்களோ அவர்கள் பின்னே கால நேரம் பார்க்காது திரிந்து கொண்டே இருந்து அப்படின்னு சொல்ல வர்ற. இப்போ ஒரு அடியாரை ஒருத்தர் பின்பற்றுகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் எங்க போனாலும் அவர் பின்னாடியே போகணும். அவர் எப்ப என்ன வேலை சொன்னாலும் அதை கண்டிப்பாக தட்டாம உடனே செய்யணும். அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த நினைப்பதை புரிந்து கொள்ளுகின்ற அளவுக்கு பக்குவமுடைந்த பக்தராக பின்னாடி போகணும். அப்போ காலம் நேரம்னு எல்லாத்தையும் மறந்து ஒருத்தர் பின்னாடியே போனா எப்படி அவர் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியுமோ அப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை நான் செய்தேனா, அப்ப அங்க ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது ஏற்படுது இல்லையா? தொடர்ந்து ஒரு விஷயம் நம்முடைய வீட்டுல நடந்துகிட்டே இருக்குன்னா அது வழி வழியாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். தமிழ் பேசுகின்ற வீட்டில் பிறக்கின்ற குழந்தை தமிழ் மொழியை சுலபமாக பேசும். அதே ஒரு தெலுங்கு பேசுற வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அந்த தெலுங்கு மொழியை அந்த குழந்தைக்கு தனியா உட்கார்ந்து சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லாரும் என்ன பேசுறாங்கிறத அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அது தெலுங்கு பேசுனா அந்த குழந்தை தெலுங்கு பேசும், இந்தி பேசுனா இந்தி பேசும், மலையாளம் பேசுனா மலையாளம் பேசும். இது இயற்கையா நம்ம கண்கூடாகவே பார்க்கிறோம். ஏன் இந்த கூட்டத்திலேயே இருக்கிறதுனால அங்க என்ன மொழி பேசப்படுகிறது என்பது குழந்தைக்கு எப்படி சொல்லாமலேயே உணர முடிகிறதோ அப்படி அடியார் கூட்டத்திலேயே நாம் இருந்து இருந்தோமையானால் கண்டிப்பாக அம்பிகை அடைகின்ற வழி என்னன்னு சுலபமா நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால்தான் எல்லாருமே இந்த அடியார் கூட்டத்தை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதைத்தான் இங்க நமக்கு அபிராமி பட்டரும் சொல்றார். நான் இந்த மாதிரி அடியார்கள் பின்னாடி போய் என்ன தெரிஞ்சுக்கணுமா, அடுத்த வரியில சொல்றார் பாருங்க. பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டு அப்படின்னு சொல்றார். இந்த பிறவி பிணியை அறுப்பதற்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத முன்னாடியே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தேன்னா இப்ப இந்த பிறவி நான் எடுத்திருக்க வேண்டாமே, பரவாயில்ல பரவாயில்ல, இந்த பிறவி எடுத்ததுனால இப்போ உன்னுடைய கருணை என்னங்கிறத என்னால தெரிஞ்சுக்க முடியுது இல்ல, இனிமேல் பிறவி வேண்டாம் என்பதை இப்பொழுதாவது நிறுத்தி கொள்ளுவதற்குண்டான வழி எனக்கு கிடைக்குமா, அதைத்தான் அங்க கேட்கிற. பிறப்பை அறுக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே விரும்பினாங்க. எல்லா ஞானியர்களும் கேட்டாங்க பிறவாமைங்கிறத, எல்லா மகான்களும் கேட்டாங்க பிறவாமைங்கிறத. ஆனா நம்ம கடவுள்கிட்ட கேட்கிறோமானா கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயமா தானே இருக்கு. ஆனா நமக்கு அதனுடைய உண்மை நிலை என்னங்கிறது தெரிஞ்சிட்டா கண்டிப்பா கடவுள்கிட்ட பிறவி வேண்டாம் அப்படிங்கிறத நாமளும் கேட்போம். அதைத்தான் இங்க சொல்றார், பிறப்பை அறுக்கக்கூடிய முன்னை தவங்கள் என்ன அப்படிங்கிறதை நான் உணர்ந்து கொள்ளணும், அப்பதானே இந்த பிறவியை என்னால நிறுத்தி கொள்ள முடியும். அடுத்த வரியில சொல்றார், முதல் மூவருக்கும் அண்ணே அப்படிங்கிறார். முதல் மூவர் யாரு? எல்லாருக்குமே தெரிந்தவங்க தான், பிரம்மா, விஷ்ணு, சிவன். இந்த முதல் மூவருக்கும் தனிப்பெரும் தலைவியாக விளங்கக்கூடியவள் யாரு? அம்பிகை தான். எல்லாத்துக்கும் உயர்ந்தவள், தனிப்பெரும் திறன் படைத்தவள், எல்லாருக்கும் நாயகி அப்படிங்கிறதுனால தான் முதல் மூவருக்கும் அண்ணே அப்படிங்கிறார். இப்ப அந்த அபிராமிய என்ன அழகான ஒரு வார்த்தையினால வர்ணிக்கிறார் பாருங்க. உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே அப்படிங்கிறார். அவள்தான் மருந்தாமா. அபிராமி என்பது மருந்து. மருந்துல பல வகை இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மருத்துவ முறையிலேயும் பல வகை இருக்கு, மருந்திலேயும் பல வகை இருக்கு. நீங்க மருத்துவ முறைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல நாம பார்க்கக்கூடிய ஆங்கில வைத்தியம்னு சொல்றோம், அலோபதி, அதுக்கப்புறமா சித்த வைத்தியம், அதுக்கப்புறமா யுனானி மருத்துவம், அதுக்கப்புறமா மூலிகை மருத்துவம், அதுக்கப்புறமா தொடுவதன் மூலமாகவே வந்து நோய்களை குணப்படுத்தக்கூடிய நிலை, அப்புறம் மலர்களின் மூலமாக நோயை குணப்படுத்துவது, இப்படி வைத்திய முறையிலேயே பல இருக்கு. சரி, அதுக்குள்ள போய் மருந்து எல்லாரும் ஒண்ணுதான் கொடுக்குறாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. மருந்திலேயும் பல வகையான மருந்துகள் இருக்கு. லேகியமா சாப்பிட்றது, அல்லது உள்ள சாப்பிட்ற மருந்து, வெளியே பூசுற மருந்து, பொடியா கொடுக்கறது, சூரணமா கொடுக்கறது. நீங்க ஆங்கில மருந்துல பாருங்க, டானிக் இருக்கு, கேப்சூல்ஸ் இருக்கு, பல வகையான மருந்துகளை நம்ம வந்து இந்த உலகத்துல பார்க்கிறோம். இப்படி பல வகையான மருந்துல ஒண்ணு சிறந்தது, இது ஒண்ணு எடுத்துக்கிட்டா போதும் அப்படின்னு எங்கேயுமே சொல்ல முடியாது. ஆனா வழிபாட்டுல பாருங்க, பல வழிபாடு இருக்கு. இறைவனுடைய வழிபாடு இருக்கு, அம்பிகையுடைய வழிபாடு இருக்கு, எத்தனையோ வழிபாடுகள் நமக்கு சொன்னாலும் எல்லாத்துக்கும் மேல மிஞ்சிய மருந்து அபிராமி தான் அப்படிங்கிறார் அபிராமி பட்டர். உலகுக்கு எந்த உலகத்தை வேணா நீங்க எடுத்துக்கலாம், மேல் உலகம் கீழ் உலகம், எல்லா உலகத்துக்கும் ஒரு அரும்பெரும் மருந்து எதுக்கு? பிறவி பிணிய போக்குறதுக்கு ஒரு அரும்பெரும் மருந்தை தேடினோம்னா அது அபிராமிதான் அப்படிங்கிறத தீர்க்கமாக இந்த பாடல்ல நமக்கு சொல்றார். அபிராமி என்கின்ற அருமருந்து அவள் நமக்கு என்ன நலனை தராளாம்? இந்த நிறைவு வரிய பாருங்க. என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. நீயே எனக்கு அருள் பண்ணதுக்கு அப்புறமா இனிமே எனக்கு வேற என்ன வேலை? உன்னை கும்பிடுறது மட்டும்தான் வேலை. உன்னை மறக்காது, எப்போதுமே உன்னை கணப்பொழுது கூட மறந்து விடாது, நினைவில் வைத்து கொண்டு ஏற்றுவது. ஏற்றுவதுனா உயர்த்துவதுன்னு அர்த்தம். அந்த ஏற்றக்கூடிய ஏற்றத்தை உன்னை நினைத்து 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 நான் அடைந்து கொள்கின்றேன். இந்த பிறவியிலிருந்து பிறவியற்ற நிலைக்கு என்னை நான் உயர்த்தி கொள்ளுகின்றேன். ஆகவே அந்த பிறவா நிலையை எனக்கு தந்தருளக்கூடிய அருமருந்தாக விளங்கும் அபிராமியே உன்னை நான் தொழுகின்றேன் அப்படின்னு இந்த பாடல்ல அபிராமி பட்டர் அழகா நமக்கு அம்பிகையை வர்ணித்து காட்டியிருக்கிறார். இந்த பாடலினுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மையை இந்த பாடல் நமக்கு தரும். சில பேர் வந்து நினைச்ச காரியம் நடக்க மாட்டேங்குதுங்க, நாங்க ஒன்றை நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம் ரொம்ப நாளா, ஆனா அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது, வேற என்னென்னவோலாம் நடந்துகிட்டு இருக்குது, எங்கள் மனதில் நினைத்தது நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. இந்த பாடலை பாராயணம் செய்தால் எதை நினைத்து நாம் வழிபடுகின்றோமோ அந்த வழிபாடு நிச்சயமாக நமக்கு பூர்த்தியாகும். அதுதானே நம்ம எல்லாருடைய ஆசையும் கூட. நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணுன்னா நமக்கு அது எப்படி இருக்கும்? அதனால நினைத்ததை நிறைவேற்றி தரும் இந்த அபிராமி அந்தாதி பதிகத்தை நாம் எல்லோரும் பாராயணம் செய்து அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். மீண்டும் அடுத்த அபிராமி அந்தாதி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.